ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், அன்எக்ஸ்பெக்டடான ஒரு லீப் பிரைம் டைம் சீரியல்ல. சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் டிவில 8:30 ஸ்லாட்ல போயிட்டு இருக்க பாக்கியலட்சுமி சீரியல். நடுவில் கொஞ்ச நாள் டிஆர்பி வைஸ் கொஞ்சம் அடிபட்டாலுமே இப்போ வந்து பேக் டு ஃபார்ம் ஆகிட்டாங்க. சேனல்ல நம்பர் 2 சீரியலா அப்படியே மெயின்டைன் ஆகுறாங்க ஒரு நல்ல டிஆர்பியோட. ஸோ ஈவன் நான் சீரியல் எண்ட் ஆக போகுது அப்படின்னு லாஸ்ட் இயரே சொல்லியிருந்தாங்க. பட் எண்ட் ஆகுற மாதிரி தெரியல. இன்னைக்கு எபிசோட் பார்த்த பிறகு மேபி சூன் எண்ட் பண்ணுவாங்களோ அப்படின்ற ஒரு தாட்மே இருக்கு. Because episode பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே வந்து ஈஸ்வரி கோபிநாத் அவங்களுடைய கான்வர்சேஷன். கோபி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அம்மா மடியில படுத்து அழறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஈஸ்வரி அம்மா வந்து தாத்தா கிட்ட சத்தியம் பண்றாங்க, நான் கண்டிப்பா சாகிறதுக்குள்ள பாக்யாவையும் கோபியை சேர்த்து வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த சீனே ஒரு சின்ன Leap மாதிரி கொண்டு வந்திருக்காங்க, 8 மாதங்களுக்கு பிறகு அப்படின்னு சொல்லி. நிஜமாவே அன்எக்ஸ்பெக்டட் தான். பட் ரொம்ப வந்துச்சு, என்ன பாக்யா வந்து டிஃப்ரெண்டா அவங்களுடைய மேக் ஓவரே டிஃப்ரெண்டா இருக்கே அப்படின்னு பார்த்தேன். பட் இப்போதான் அதோட ரீசன் தெரியுது. 8 மந்த்ஸ்க்கு அப்புறம் அப்படின்னு போட்டு டேரக்டா எழிலோடைய ஒரு மூவி டைரக்ட் பண்ணிட்டு இருக்காங்களே, அந்த மூவியோடைய ஆடியோ ஃபங்க்ஷன், அதோடைய மூவியோட டைட்டில் நேம் பாக்கியலட்சுமி அப்படின்னு தான் வச்சிருக்காங்க. அதுல ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே ரியூனியன் ஆகி ஒரு மாதிரி ஹாப்பியான எபிசோட இன்னைக்கு வந்து முடிச்சிருக்காங்க. எனக்குமே ஒரு டவுட் இருந்துச்சு, ஏன் பழனிசாமியோடைய Re-entry வரல? Because our Bigg Boss போனாங்க, அதனால அவர் எங்கேயும் ஃபாரின் போற மாதிரிலாம் காமிச்சிருந்தாங்க இல்லையா, வெளியூருக்கு போயிருக்க மாதிரி. பட் இப்போ வந்து காட்டலாம், பட் இன்னும் காட்டாம இருக்காங்க. இனிமே பாக்யாவுடைய கதையை எப்படி கொண்டு போக போறாங்க, கோபி யார் கூட சேர்ந்து வாழ போறாரு, இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் பாக்யலட்சுமி ஃபேன்ஸ் மத்தியில இருக்கு. அதுக்கெல்லாம் விடை கூடிய சீக்கிரமே நமக்கு கிடைக்கும். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.